Thangam Tv நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூர்யா சாரோட அடுத்தடுத்த லைனப்பில் இருக்கக்கூடிய படங்கள் என்னென்ன அப்படின்னும், ரொம்ப நாளாக படம் வந்து எப்படா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு, பெரிய சர்ச்சைக்கு மத்தியிலையும் இருந்துச்சு. அந்த படங்கள் எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்றதோட அப்டேட்ஸ் பற்றியும், அது மட்டும் இல்லாமல் கூலி படத்திற்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோ சப்ஜெக்டான படங்கள் எதுவுமே இப்போது ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிறது இல்லை. செப்டம்பர் அஞ்சாம் தேதி மதராசி படம் ரிலீஸ் ஆக போகுது. அதை பற்றின இன்னொரு அப்டேட்ஸும் வந்திருக்கு. அது என்ன அப்படின்றதும் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு ஹீரோ இன்னொரு ஹீரோவோட மோதி தான் பார்த்துருப்பீங்க. அதாவது இவர் வெர்சஸ் இவர், rajini kamal, தல தளபதி, அந்த மாதிரி ரெண்டு ஹீரோக்குள்ளே மட்டும்தான் அவங்களோட படங்கள் வந்து வெர்சஸில் போகும். நான் இப்போ சொல்ல போகிற ஒரு ஹீரோவோட படம், அவரோட ரெண்டு படங்கள் ஒரே நாளில் ரிலீஸ் ஆக போகுது. அது யார், அது என்னென்ன படங்கள் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூர்யா சார் வந்து ரெட்ரோ படத்துக்கு அப்புறமா நிறைய படங்களில் கமிட் ஆகியிருக்காரு. ஆல்ரெடி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ரெட்ரோ படம் வசூல் ரீதியாக சூப்பர் டூப்பர் ஹிட்டு அப்படின்னு சொல்லிட்டு படம் தயாரிப்பாளர் சைடில் சொல்கிறாங்க. பட் விமர்சன ரீதியாக சூர்யா சார் இன்னும் நிறையா பண்ணியிருக்கலாம் அப்படின்ற விமர்சனங்கள் தான் வந்துட்டுருக்கு. ஆல்ரெடி அவருக்கு ஜெய் பீம் படத்துலேருந்தே ஒரு வன்மம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அவர் நடிக்கிற எல்லா படங்களுக்குமே ஒரு நெகட்டிவ் ஷேடு வந்துட்டே இருக்குது. கங்குவா படம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப அட்டர் ஃப்ளாஃபான படம். ரெட்ரோ படம் அது எல்லாத்தையும் தாண்டிரும் அப்படி தான் எதிர்பார்த்தாங்க. பட் ரெட்ரோ படத்திற்கும் அதே மாதிரியான வன்மங்கள் வந்து கக்க தான் பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் கலவையான விமர்சனங்கள் வந்துட்டு தான் இருந்துச்சு. பட் படம் இரநூத்தி அறுபது கோடி வசூல் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அகரம் ஃபவுண்டேஷனுக்கு அந்த தொகையிலேருந்து ஷேருமே கொடுத்துருக்காங்க. அண்ட் அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜியோட இப்போ ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்துக்கு வந்து ஸ்டார்டிங்கில் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. இந்த படத்தில் வந்து த்ரிஷா வந்து முன்னணி கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யோகி பாபு வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அண்ட் இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து படம் வந்து தூண்டி கருப்புன்னு இருக்கலாம், கருப்பு வேட்டை இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்ச்சைகள் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனாலுமே இந்த படத்துக்கு வந்து ஆர்ஜே பாலாஜி அவரோட பிறந்தநாளை முன்னிட்டு இந்த படத்துக்கு கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் கொடுத்துருந்தாங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து AR ரகுமான் அவர்கள் தான் மியூசிக் டைரக்ட் பண்ணுறதா இருந்துச்சு. இப்போ அவருக்கு பதிலாக அந்த இடத்துக்கு சாய் அபயங்கர் வந்து மியூசிக் டைரக்ட் பண்ணுறாரு. சாய் அபயங்கர் லைன் அப்லேயுமே நிறையா லிஸ்ட் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the படம் வந்து இந்த படம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Suriya forty six Telugu director Venky Atluri இயக்கத்தில் நடிக்க போகிறாரு. அண்ட் இந்த படத்தில் வந்து மமிதா பைஜு வந்து ஹீரோயினாக பண்ணுறாங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா சித்தார்த் என்டர்டைன்மெண்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு வந்து ஜிவி பிரகாஷ்குமார் வந்து மியூசிக் டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்தில் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் இருக்குது. அதுக்கு வந்து அனில் கபூர் நடிக்க போகிறாரு அப்படின்ற தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல.
அண்ட் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு விஸ்வநாதன் அண்ட் சன்ஸ் அப்படின்ற பேர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற தகவலுமே பரவிட்டு இருக்கு. ஆனால் படத்தோட சைட்லேருந்து அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலுமே கொடுக்கல. ஸோ இதெல்லாமே வதந்தியாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பலாம். அண்ட் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா மலையாள இயக்குனர் ஜித்து மாதவனோட அடுத்த படம் பண்ண போகிறதா பேச்சுவார்த்தை அடிபட்டுருக்கு. இந்த படத்தோட முதற்கட்ட படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா டிசம்பர் கடைசியில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு வந்து ஜனவரியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மலையாள மூவி பேஸ் பண்ணனால முக்கியமான கதாபாத்திரங்கள், சிறப்பம்சங்கள் எல்லாத்தையுமே கேரளாவில் வச்சு ஷூட் பண்ண போகிறாங்க அப்படின்ற தகவல் எல்லாமே வெளியாகிட்டு இருக்கு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதராசி படம் தான். சிவகார்த்திகேயன் அவர்களோட வளர்ச்சி இப்போ ஒரு பத்தாண்டுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவோ எங்கேயோ இருந்தவர் இப்போ எங்கேயே எந்த உச்சத்தில் இருக்காருன்னு நீங்களே பார்த்துருக்கலாம். மெரினா மாதிரியான படங்களில் அவரை வந்து ஒரு காமெடியனாக பார்த்துருப்போம். இப்போ வந்து அமரன்ற ஒரு படம் ஹிட்டு கொடுத்து அவரோட மார்க்கெட் எங்கேயோ மாறிடுச்சு அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அடுத்தடுத்து அதில் கமிட் ஆகிற படங்கள் எல்லாமே பெரிய சப்ஜெக்ட் படங்கள் தான். கமிட் ஆகக்கூடிய டேரக்டருமே பெரிய சப்ஜெக்ட் ஹீரோக்களோட தான் பண்ணிகிட்ருக்காரு. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா AR முருகதாஸ் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. லக்ஷ்மி Movies தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் பண்ணியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு தெரியும் சலம்பல சாங் ரிலீஸ் ஆகி செம்ம trending காக போயிட்டுருக்கு. அண்ட் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா AR முருகதாஸ் அவர்கள் சிக்கந்தர் அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். அது எல்லாத்துக்குமே தெரியும். விமர்சன ரீதியாகவும் சரி வசூல் ரீதியாகவும் சரி அந்த படம் வந்து சரியாகவே ஓடலை. அந்த AR முருகதாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தின் மேலே தான் ரொம்ப அதிகமான எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சிவகார்த்திகேயன் அவருக்கு அமரன் வெற்றி கொடுத்த மாதிரி இந்த படமும் வெற்றியை கொடுக்குமா அப்படின்ட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி நடக்க போகிறதா தகவல் வெளியாயிட்டு இருக்கு. அதிகாரப்பூர்வமாகவும் அறிவிச்சிட்டாங்க. ஸோ அந்த இசை வெளியீட்டில் நம்ம மியூசிக்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் அஞ்சாம் தேதியாக இன்னொரு படமும் ரிலீஸ் ஆக போகுது. என்ன படம்னு பார்த்தீங்கன்னா பேட் கேர்ள் தான். இந்த படத்துக்கு வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லணும். வெற்றிமாறன் அவர்கள்ட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த வர்ஷா பரத் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. வெற்றிமாறன் அவர்களே இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெண் சார்ந்த படமாக இருக்குது. ஒரு பெண் எப்படிலாம் பாதிக்கப்படுறா, ஒரு எதிர்பாலினத்தை சார்ந்து எப்படியெல்லாம் ஈர்க்கப்படுறா அப்படின்றது தான் இந்த இதோட கதைக்களமாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து சென்சார் போர்டு வந்து சான்றிதழே கொடுக்கல. அப்புறம் உயர்நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போட்டு அதுக்கப்புறம் தான் இந்த படத்துக்கு வந்து சென்சாரே கொடுத்துருக்காங்க. டீசரை வந்து யூடியூப்லேருந்து டெலீட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் உத்தரவே போட்டுருச்சு. அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தில் வந்து நிறைய கண்டென்ட் வந்து சின்ன குழந்தைங்களை வந்து பாதிக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து மோசமான நிலைக்கு எடுத்துகிட்டு போகிற வகையில் இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் இருந்துச்சு. இப்போ சென்சார் போர்டு வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறமா ட்ரைலர் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து ஃபைனலி செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அண்ட் இதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து குறிப்பிட்ட சமூக சேர்ந்த பெண்ணை வந்து கேவலப்படுத்திட்டாங்க.
இது வந்து பெண்களை வந்து ரொம்ப தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுற படமாக இருக்குது அப்படின்னு நிறைய சர்ச்சைகள் போச்சு. பட் ஆனால் சென்சார் போர்ட் சாரில் இந்த படத்துக்கு வந்து யூஏ சான்றிதழ் தான் கொடுத்துருக்காங்க. படம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம தேட்டரில் போய் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். லாஸ்ட்டாக ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரே ஹீரோவோட ரெண்டு படங்கள் மோத போகுது. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் தான். ஸோ அவரோட எல்ஐகே படமும் டியூட் படமும் ஒரே நாளில் மோத போகுது. டியூட் படம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ தகவல் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்ஐகே படத்துக்கு வந்து எப்படா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு காத்து கடந்த படம்னே சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்ஐகே படம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிராகன் படம் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடியே பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் விக்னேஷ் சிவன்கிட்ட இந்த படம் வந்து சைன் பண்ணியிருக்காரு. ஆனால் சில சிக்கல் காரணமாக டிலே ஆகிட்டே இருந்திருக்கு. ஏன்னா அந்த படத்துக்கு வந்து நிறைய பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் ப்ரொடியூசர் சைட்லேருந்தும் அவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்துச்சு. இந்த படத்தை வந்து Rowdy Pictures and Seven Studios வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க. ப்ரொடியூசர் சைட்லேயுமே அவங்களுக்கு பணம் ரீதியாக ஒரு சிக்கல் வந்தனால படத்தை வந்து டிலே பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனலி இந்த படத்தை வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா இவங்களும் தகவல் சொல்லியிருக்காங்க. அண்ட் டியூட் படம் பார்த்தீங்கன்னா சுதா கொங்கரா அவங்கள்ட்ட அசிஸ்டன்ட் டைரக்டாக ஒர்க் பண்ண கீர்த்தீஸ்வரன் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் வந்து மமிதா பைஜு வந்து அவரோட ஹீரோயினாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யோகி பாபு இதில் முன்னணி கேரக்டரில் வந்து நடிச்சிருக்காரு. இந்த படத்தை வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கும் சாய் அபயங்கர் வந்து மியூசிக் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படமும் எல்ஐகே படத்தை வந்து விக்னேஷ் சிவன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. பிரதீப் ரங்கநாதனும் கீர்த்தி செட்டியும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு படங்களுமே ஒரே நாளில் மோத போது எந்த படம் வந்து நல்லா ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க.